அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தை பொறுத்தவரை பல மாநிலங்களில் சுயேட்சையாக வெற்றி பெற்ற நபர்கள் இருப்பாங்க. தமிழகத்தை பொறுத்தவரையில் சுயேட்சையாக நின்று தனக்கு எதிராக போட்டியிட்ட வேட்பாளரை விட சற்று 9,000 வாக்குகள் குறைவாக பெற்று 60,000 வாக்குகள், 60,000 மக்களிடையே தனிப்பட்ட நபராக வாக்கு வங்கியை பெற்ற ஒரு மாமனிதரை தான் நம்ம சந்திக்க வந்திருக்கோம். அண்ணா வணக்கம். அண்ணன் அவர்கள் முனிரத்னம் அண்ணன் அவர்கள் வந்து சோளிங்கருடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாபெரும் தவிர்க்க முடியாத சக்தியா இருக்காங்க. ஏற்கனவே 1989, 91லயும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காங்க. அதன் பிறகு ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினர், கடந்த 2021ல ஒரு முறை சட்டமன்ற உறுப்பினர், அதான் 96ல ஒரு முறை, இப்ப 2021ல சட்டமன்ற உறுப்பினராக கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க.
96.
இப்போ எல்லாராலையும் முடிகிற ஒரு விஷயம் இல்லை. நீங்க பாத்தீங்க அப்படின்னா மாபெரும் சக்திகள் எல்லாமே வந்து கட்சி சார்பா போட்டிட்டு டெபாசிட் இழக்கக்கூடிய சூழல் இருக்கும் பொழுது அண்ணன் அவர்கள் 60,000 மக்களுடைய சக்தியா இருந்திருக்கீங்க. 60,000 மக்கள் உங்களை நம்பி வாக்களிச்சிருக்காங்க. எதன் அடிப்படையில இந்த வாக்குகளை நீங்க சேகரிச்சீங்கன்னா அதனுடைய ரகசியம் சூட்சமத்தை மக்களுக்கு சொல்லுங்கண்ணே.
சார், சூட்சம்லாம் இல்லை, ரகசியம்லாம் இல்லை. மக்களுக்காக நாங்கள் வந்து எங்களுடைய குடும்பமாக வந்து 1961லேருந்து நாங்கள் காங்கிரஸ் கட்சியில் பணியாற்றி கொண்டிருக்கோம். எங்களுடைய மூத்த அண்ணன் வந்து குணரங்கம் அவர் வந்து 1962ல் எம்எல்ஏ ஜெயிச்சார், சட்டமன்ற உறுப்பினர் ஆனார்.
ம். சரிங்க.
67 தோல்வி அடைந்தார். 71ல் 15 சீட்டில் அவருடைய சோழிங்கர் தொகுதி வெற்றி பெற்றார்.
ஓ.
அதே போல் இன்னொரு பிரதர், இன்னொரு அண்ணன் அவர் வந்து கிட்டத்தட்ட 1980ல் அரக்கோணம் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எங்கள் குடும்பத்தை பொறுத்தவரையில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் மக்களுக்காக சேவை செய்யறாங்க. மக்களுக்கு எல்லா உரிமையும் அதை நாங்கள் செய்து கொடுப்போம். எங்களுடைய அண்ணன் அவர்கள் வந்து சோளிங்கருக்கு குணரங்கம் முதலியார் அவர்கள் 1971ல் ஜெயிச்ச உடனே அவரே சேர்மனாக இருந்தார், யூனியன் சேர்மனாக இருந்தார்.
ம். ம்.
நம்மளுடைய பொன்னை இங்கிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற பொன்னையிலிருந்து சோளிங்கருக்கு குடிநீர் பைப் லைன் கொடுத்து அன்றைய தினம் நம்ம எல்ஐசி லோன் வாங்கி சுமார் 17 லட்சம் ரூபாயில் இன்னைக்கு சோளிங்கருக்கெல்லாம் இருக்கிறது வந்து பொன்னை நீர் கொடுத்தாரு.
ம். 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 ம்.
அதுபோல் இன்னொரு பிரதர் வந்து இன்னொரு அண்ணன் வந்து 1980 84ல் பெல்லு கொண்டு வந்தார்.
ம். அப்ப அவங்க சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாங்க.
இல்லை, பார்லிமெண்ட் உறுப்பினர், பார்லிமெண்ட் உறுப்பினர்.
ஓ, பாராளுமன்ற உறுப்பினர். சரி சரி
அவர் வந்து 1980 84ல் இந்திரா காந்தி பிரதமராக இருக்கும்போது பெல்லு வந்து நம்மளுடைய ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் வந்து தொழில் மந்திரியாக இருந்தார்.
சரிங்க. ஓ ஓ
அவர் தான் கொண்டு வந்தார் பெல்லு நம்ம ராணிப்பேட்டை தொகுதியில்.
ஓ.
அதே போல் இங்கே இருக்கின்ற நிறுவனமான நம்முடைய டிவிஎஸ், பிரேக்ஸ் இந்தியா போன்ற நிறுவனங்களை வந்து என்னுடைய குடும்பம் தான் கொண்டு வந்தது.
ஆமா ஆமா.
அதில் முக்கிய கொண்டு வந்தது வந்து வேலு எம்பி அவர்கள். அவர் தான் கொண்டு வந்தார். அதே போல் இந்த ஊரில் இருக்கின்ற கோயிலாகட்டும், கோயிலுக்கன்று எங்களுடைய பெரிய அண்ணன் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறவர் இந்த கோயில் படிக்கட்டு போன்ற எல்லா வசதியும் செய்து கொடுத்துருக்காரு.
ம்.
ஆகவே இந்த பகுதியை பொறுத்தவரையில் எங்களுடைய குடும்பம் மக்களுக்காக நாங்கள் மக்களுக்கு என்ன வேணுமோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் செய்து கொடுத்துருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதனுடைய அடிப்படையில் 1981 நான் இங்கு சட்டமன்ற வேட்பாளராக இருக்கும்போது எங்களுடைய மாவட்டத்தை ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம் அதை வந்து 21 தொகுதி இருந்தது. அதில் ஒரே தொகுதி சோழிங்கர் மட்டும் 5500 வாக்கு வித்தியாசத்தில் அங்கே நாங்கள் ஜெயிச்சோம். தனிப்பட்ட முறையில் எங்கள் குடும்பத்தின் மேலே வச்சிருந்த நம்பிக்கையில் எங்களுக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற்று செய்தார்கள். அதே போல் 1991 96 நம்முடைய ராஜீவ்காந்தி அவர்கள் அசோசியேஷனாங்க இங்கே மீண்டும் நான் போட்டியிட்ட போது சுமார் 34,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றேன்.
ஆமா, அதையும் நான் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு முறை நீங்க வெற்றி பெறும் பொழுதும் வாக்கு வித்தியாசங்கள் எதிராளியை வந்து கதிகலங்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அதனுடைய காரணம் என்னன்னா, நான் ஒரு முறை 50% மார்ஜின்ல வெற்றி பெற்றீங்க.
மக்கள் ஆமாம்
நீங்க 50,000 ஓட்டுனா ரெண்டாவது அந்த ஒரு 25,000 ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. இது என்னன்னா இது?
அதுதான் வந்து மக்களுக்கு மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கைங்க. இவர்கிட்ட போனால் எந்த விதமான லஞ்சம் லாவண்யம் எதுவுமே கிடையாதுன்னாங்க. எல்லாம் ஃப்ரீ சர்வீஸ் தான் பண்ணுவோம். இப்போ யாராவது ஒருத்தர் வந்து கேட்டால், இப்போ கூட நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து நான் வாங்க சம்பளம் கூட நான் வாங்குறது இல்லை, ஊதியம் கூட வாங்குறது.
ஓ
அந்த பணத்தை நாளைக்கு கூட ஒரு அனைவருக்கும் கல்வி 10,000 ரூபாய் அளவில் ஒரு 10 பேர் கொடுக்குறாங்க.
ஓ
மாதம் 2 மாதத்துக்கு ஒரு தடவை கொடுத்துன்னு இருக்காங்க. அதே போல்
நீங்க வாங்கக்கூடிய சம்பளத்தை கல்விக்காக கொடுத்துறீங்க.
கல்வி பிள்ளைங்களுக்காக, படிக்கிற பிள்ளைங்களுக்காக நல்ல திட்டங்கள் அது வந்து எல்லாருக்கும் 2 மாதத்துக்கு ஒரு முறை என்னால் முடிந்த அளவுக்கு எல்லாருக்கும் கொடுத்துருவோம்.
ஓ,
அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து ஃப்ரீ பஸ், இப்போதான் ஃப்ரீ பஸ் விட்டாங்க. அன்றைக்கி ஃப்ரீ பஸ் கொடுத்தாங்க. என் குடும்பமே வந்து படிக்கிற பிள்ளைங்களுக்கு 1960லேருந்து எத்தனை பேருக்கு வந்து ஃப்ரீ பஸ் கொடுத்தோம்.
அரசாங்கம் வந்து மாணவர்களுக்கு இலவச பஸ் பயணம் வைத்திருக்காங்க.
இப்போ வச்சு அதுக்கு முன்னே நான் கொடுத்துருந்தோம்.
அத நீங்க தனிப்பட்ட தனியார் நிறுவனம் நடத்திட்டு இருக்கும் போதே கொடுக்குறீங்க.
ஆமாம், கொடுத்துருந்தாங்க பசங்க படிப்புக்காக ஃப்ரீ. இங்கே வந்து அனுப்புனாங்கன்னா உடனே அவங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஒட்டி அவங்களுக்கு ஃப்ரீ பஸ் கொடுத்தோம்.
ஓ
அதே போல் கன்செஷன் 50 ரூபா, ஒரு 10 ரூபா இருந்ததுன்னா நாங்கள் 3 ரூபா 4 ரூபா போட்டுருந்தோம் அந்த நாளில்.
ஓ
அந்த மாதிரி காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாம் கொடுத்துருந்தோம். அதே போல் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இந்த கோயிலுங்க, நீங்கள் ஊரில் இருக்கிற கோயிலுங்கெல்லாம் நல்ல திட்டங்கள்லாம் எங்கள் அவங்க இந்த திருப்பணிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்கோம்.
ஓ
அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களை வந்து ஈஸியாக அப்ரோச், யாருமே ஈஸியாக பார்க்கலாம்.
இல்ல, நான் வரும்போது கூட ஃப்ரீயா தான் இருந்தீங்க. நேரா வந்து பார்க்க தான் முடிஞ்சது. நாம எந்த கெடுபிடிகள்லாம் கிடையாது.
கிடையாது.
நான் ஒரு பந்தாவோடு நாங்கள் இருக்க மாட்டோங்க. எங்கள் குடும்பமே அவ்வளோதாங்க.
சரிங்க
நாங்கள் எல்லாமே வந்து 4 பேரும் வந்து இந்த குடும்பம் இந்த மக்களுக்கு இப்போ எங்களுடைய இன்னொரு அண்ணன் வந்து ஒரு மில் போட்டிருக்காரு, முனி பச்சை டெக்ஸ்டைல்ஸ்.
சரிங்க சரிங்க
இங்கே இருக்கிற ஏழைகளுக்கெல்லாம் அங்கே வேலை கொடுக்குறாரு.
சரிங்க
அதே போல் நாங்கள் வந்து பஸ் சர்வீஸ்னு ஒரு கம்பெனி நடத்துகிறோம். சுமார் 200 வண்டி பேருந்து ஓடுது.
சரிங்க.
அந்த பேருந்து வந்து யாருக்கு என்ன வேணுமோ அதை நான் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ சரிங்க. ஓ
எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. இப்போ எங்களுக்கு வந்து இந்த தொகுதி வெற்றி ரகசியம்னா எல்லாருக்கும் வந்து இது நல்லது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க, நான் சொல்ல மாட்டேன்.
இல்ல இல்லைங்க, நான் வரும்போதே ஒரு பூ கடைக்கார அம்மா கிட்ட தான் அட்ரஸ் கேட்டேன். கேட்டவொடனே ஐயா விடுங்களா, ஐயா எங்க தெய்வங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க.
இல்லை எதுவாக இருந்தாலும் இது மாதிரி நாங்கள் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் சண்டை வைக்கிறது, ஒரு பழி வாங்குறது, யாரையும் பழி வாங்கணும், இவங்க பண்ணணும், அதெல்லாம் நமக்கு எந்த இதுவும் இல்லை.
இந்த மாதிரி சொல்லி அனுப்புறாங்க. சரிங்க.
நாங்கள் வந்து நேர்மை, நான் கொண்டு வந்த பார்வை நேர்கொண்ட பார்வை, அவ்வளோதான். நாங்கள் வந்து எதுவும் மனசு இல்லை. நாங்கள் வந்து காங்கிரஸ் கட்சி தான், வேறு எந்த கட்சியும் நாங்கள் போக மாட்டோம். இதிலே இருந்துட்டு எங்களுடைய குடும்பம், நான் இருக்கிற வரையிலும் இந்த கட்சியில் தான் இருப்போம். எல்லாரும் அப்படி தான் இருந்தாங்க. வெளி ஒருத்தர் தான் வந்து ஜாதி கட்சிக்கு போனார், அது ஒன்று தான் தப்பு எங்களுக்கு.
ஓ ஓ
அவர் மொழியார் சங்கத்துக்காக போயிருந்தார்.
ஓ
மற்ற நாங்களாம் யாரும் வந்து இன்னொருத்தர் இந்த காங்கிரஸை பிரிஞ்சு ஒரு தமாக இருந்தது.
ஓ ஓ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கீங்க.
தமாக ஒரு தடவை நான் வந்து அது போயிட்டு வந்து சட்டமன்ற உறுப்பினராகி திருப்பி நான் வந்துட்டோம். நாங்கள்
அது அந்த காலத்துல ஏன் அவ்வளவு பெரியவங்களே போயிருக்காங்க, அது ஒரு விஷயம் இல்ல. அதையும் காங்கிரஸா தான் நினைச்சாங்க.
அவரு மூப்பனார் வந்து அன்னைக்கு கூட ஜெயிச்சார், பெருந்தலைவர் மூப்பனார் மக்கள் தலைவர். நேராக போய் சோனியா அம்மா
வெற்றி பெற்ற பிறகு சோனியா அம்மா கிட்ட தான் ஒப்படைச்சாங்க.
ஒப்படைச்சாங்க.
அம்மா கிட்ட தான். அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், வாழ்த்துக்கள்.
அந்த அம்மாவுக்கு வாழ்த்துக்கள், சோனியா காந்தி அம்மாவுக்கு வாழ்த்துக்கள்.
நிச்சயமா அம்மாவுக்கு வாழ்த்துக்கள் இன்னைக்கு. அது ஞாபகம்.
அதே மாதிரி நாங்கள் வந்து இருக்கிறது வந்து எல்லா மூல முழுக்கெல்லாம் தெரியும். நான் சட்டமன்ற உறுப்பினர் 96 2000 இருக்கும்போது 110 வில்லேஜுக்கு வந்து ஓவர் டேங்க் கட்டி கொடுத்துருக்கோம்.
சரிங்க சார். 110 வில்லேஜுக்கு ஓவர் டேங்க்.
வில்லேஜுக்கு ஓவர் டேங்க் கட்டி கொடுத்தோம்.
Okay okay.
நானும் ஒன்றா இன்னொன்று நிரூபிக்கிறேன். நான் சட்டமன்ற உறுப்பினர் காலத்தில் வந்து 110 வில்லேஜுக்கு இது பண்ணி கொடுத்துருக்கோம். அதே போல் இப்போ நாங்கள் வந்த பிறகு காலேஜுக்கு இடம் கொடுத்துருக்கோம். காலேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிங்க. அரசு கல்லூரிக்கு.
அரசு கல்லூரி இப்போ ஓப்பன் ஆக போகுது.
ஓ
12 கோடி ரூபாயில் இப்போ வந்து பில்டிங் வாங்கி கொடுத்துருங்க. அதே போல் நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர் அது போன இதில் வந்தது.
நீங்க சட்டமன்ற உறுப்பினர் நிதியில. சரி
அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இது வாங்கி கொடுத்தோம்.
சரிங்க சார்.
12 கோடிக்கு காலேஜ் கட்டியிருக்காங்க. அருமையான காலேஜ், அருமையாக இருக்குது. அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா இதுதான் எங்களுக்கு வந்து தேவையான இது நகராட்சி ஆகும். ஜெயிச்ச உடனே பேரூராட்சி நகராட்சி பண்ணி கொடுத்தோம் சோழகிரி தொகுதி.
ஓ ஓ ஓ
அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இந்த பஸ் ஸ்டாண்டு இப்போ பேரூராட்சி நகராட்சியில் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் கட்டிருக்கோம். சட்டமன்ற உறுப்பினர்கள் ஹாஸ்பிட்டல் 6 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாம் வந்து ஃபண்ட்ஸ் கொடுத்துலாம் சிமெண்ட் ரோட் முதல் முதல் 1986 சட்ட பேரூராட்சி மன்ற தலைவர் இருக்கும்போது ஃபஸ்ட்டு சிமெண்ட் ரோட் கொடுத்தோம். இந்த ஊருக்கு சிமெண்ட் ரோட் கொடுத்துருக்கேன்.
சரிங்க சரிங்க.
அப்போ 45,000 ரூபாய் சிமெண்ட் ரோட் கொடுத்து பஸ்ஸு தெரு இருக்கும், அந்த தெரு பூரா சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்தோம். அதே போல் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு எவ்வளோ எண்ணற்ற பணிகள் நாங்கள் பகுதியில் செஞ்சுருக்கோம். அதே போல் பணப்பாக்கத்துக்கு வந்து இப்போ டாட்டா வருது.
ம் ம் டாடா வேலூர்.
நம்ம முதலமைச்சர் தயவால் அவருடைய முயற்சியால் எங்களுக்கு வந்து டாட்டா வந்தது.
ம் ம்
எங்களுக்கு தொகுதியில் சுமார் 9,000 கோடி 5,000 பேர் வேலை வாய்ப்பு கிடைக்கும், அந்த அளவுக்கு வந்திருக்கு.
ஓ,
ஸோ அதனால் வந்து என்னை பொறுத்தவரை எங்களுக்கு இந்த அரசாங்கம் மூலியமான பல உதவிகள் செய்திருக்காங்க. இந்த தொகுதியில் பல மடங்கு நாங்கள் வேலை பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரே ஒரு பிரச்சனைனா எங்களுக்கு பைபாஸ் ஒன்று போட்டு கொடுத்துட்டா எல்லாம் வந்து மக்களுக்கு ஓரளவுக்கு ரிலீவ் பண்ணும்.
நிவர்த்தி பெற்றுறாங்க.
காலேஜ் கூட தான் இப்போ இந்த தாலுகா ஆஃபீஸ் வந்துச்சுங்க.
சரி.
இது வந்து இங்கே வந்து 6 ஸ்டேஷன் இருக்குது.
ம் 6.
சோழிங்கர் தொகுதி உள்ளடங்கிய ஆறு சப் டிவிஷன் ஒன்று வந்து கேட்டிருக்கோம்.
ஓகே ஓகே, புரியுது.
டிஎஸ்பி வர வேண்டிய கலை கட்டிட்டு இருக்குது.
ம் ம்
அதே மாதிரி விஞ்சுக்கு போட்டோம். விஞ்சுக்கு நம்ம கைத்தறி அமைச்சர் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணார். கூட நானும் பண்ணி புரிஞ்சு எங்களுக்கும் அது வந்து கிட்டத்தட்ட 20 வருஷமான பிரச்சனை இது.
ஓ ஓ
25 2001 போட்டது, 2023 நாங்கள் ஓப்பன் பண்ணோம்.
ம் ம்
அந்த அளவுக்கு பண்ணியாச்சு. நல்லா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயில் நல்லா சிறப்பாக செயல்படுது. இதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மானாவரத்துக்கு ஒரு பேரூராட்சி பண்ண போகிறோம். இப்போ மானாவரத்தை பொறுத்தவரையில் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலுக்கு பில்டிங் கொடுத்துருக்கோம்.
ம்
அதே போல் நீங்கள் எல்லாம் நம்ம சோழ கேர்ள்ஸ், நம்ம கேர்ள்ஸ் ஸ்கூலு அந்த அந்த பள்ளிக்கூடத்தை வந்து எங்கள் அண்ணாத்த தான் வாங்கி கொடுத்தாரு.
ஆமாங்க, வரும்போது ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது.
5 ஏக்கர் வாங்கி ஸ்பான்சர் பண்ணி அதுதான் எங்கள் அம்மா பேர் தான் இருக்குது.
ஓ, அந்த இடமே நீங்க தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்கீங்க.
எத்தனாவது ஆறு முறையாக அந்த மரண பெண்கள் உயர்நிலைப் பள்ளின்னு ஒன்று மேல்நிலைப்பள்ளி அது வந்துருக்கு.
ஓ ஓ
அந்த இடமும் நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம். அது உண்டான இடமும் கட்டடமும் வந்து சட்டமன்ற உறுப்பினர்லேருந்து எம்பி நிதியிலிருந்து பெற்று பெரிய அளவில் பண்ணியிருக்கோம். நபார்டில் வந்து 2.5 கோடி ரூபாய் வாங்கி கொடுத்து பில்டிங் கட்டியிருக்கோம்.
ஓ
அதே மாதிரி பணப்பாக்கத்து வாங்கி கொடுத்துருக்கோம், காவல்துறை வாங்கி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வருஷம் எல்லாம் வந்து நம்ம வந்து எதுவுமே வந்து மக்களுக்கு தேவையானதை நம்ம செய்து கொடுத்துருக்கோம் சார். அவ்வளோதான் என்னுடைய வெற்றிக்கு காரணம் வந்து மக்களோட எங்களோட ஒத்துழைப்பு இருக்கும். எப்பவுமே வந்து யார் வேணாலும் ஈஸியாக அப்ரோச், எந்த நேரத்துலையும் என்ன பார்க்கலாம்.
கண்டிப்பா.
அவ்வளோதான். இதுதான் என்னோட வெற்றி காரணம். நன்றி.
மக்கள் பணி செய்து கிடப்பதே எனது வேலை. மக்களுடைய குறைகள் எது இருந்தாலும் அதை நிறையாக மாற்றி காட்டுவது மட்டுமே எனது லட்சியம் என்று வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாமனிதரை இன்று சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. இதுபோன்று அனைத்து பகுதிகளிலும் நாம் என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை எடுத்திருக்கிறார்கள், இது போன்ற ஒரு தலை சிறந்த ஆளுமைகளை நாம் பேட்டி காண இருக்கிறோம். நிச்சயமாக மாபெரும் வெற்றியை தந்த மக்கள் ஏமாளிகள் அல்ல, அவர்களை நான் என்றும் எங்கள் குடும்பத்தில் ஒருவராக பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று ஐயா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஐயா அவர்களுடைய செயல்பாடுகள் மென்மேலும் தொடர்ந்து அடுத்த முறையும் அவர் சட்டமன்ற உறுப்பினராகி மக்கள் சேவையில் தொடர்ந்து ஈடுபடுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறோம். நன்றி அருண் அவர்களே. நன்றி அண்ணா. நன்றி, வணக்கம்.